இது வெயிட் லாஸ்க்கு மட்டும் இல்லை, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னா கூட இது போல் சிக்கனில் நல்லா காரசாரமாக சூப் செஞ்சு சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற கொழுப்புமே நல்லா கரையும், சளியும் நல்லா கரைஞ்சி வரும். இதை செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. குருமிளகு வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்பப்போ ஆட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். ஒரு டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் ஜீரகம், பத்து பல்லு பூண்டு, சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் பத்து பல்லு சேர்த்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி தட்டி சேர்த்திக்கலாம். ஒரு துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் வரமல்லி, ரெண்டு கிராம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய். இப்போ சேர்த்திருக்கிற இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் நான் சிக்கன் தனியாக எடுத்திருக்கேன் சூப்புக்காக. நல்லா எலும்பு பீஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை போட்டுட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி அந்த தண்ணியுமே சிக்கனோட சேர்த்தி ஊற்றிடலாம். இதில் கால் டீஸ்பூன் மஞ்சள், தேவையான அளவுக்கு கல்லுப்பு. நான் இன்றைக்கி நாலு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு நான் சிக்கன் சூப் ரெடி பண்ணுறேன். அதனால் ரெண்டு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொதிச்சு வற்றி வரும் இல்லையா. இந்த சூப்பை ஸ்டவ் டாப்பில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுட்டு கொதிச்சதுக்கு அப்புறமா மிதமான சூட்டில் வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் நான் நல்லாவே கொதிக்க வச்சுருக்கேன். சிக்கனும் நல்லா வெந்து வந்திருக்கு, சூப்புமே நல்லா வத்தி வந்திருக்கு. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். டேஸ்ட் பார்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா போட்டுக்கோங்க. இதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்த கொத்தமல்லி போட்டுவிடலாம். கடைசியாக கொத்தமல்லி சேர்த்தும் போது நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டியான சிக்கன் சூப் வீட்லேயே ரெடி பண்ணியாச்சு. கடையில் போயிட்டு சிக்கன் சூப் வாங்கும்போது சிக்கனோட ஈரல், கால் பீஸு, தலை பீஸெல்லாம் போடுவாங்க. ஆனால் நீங்கள் வீட்டிலே செய்யும்போது இது போல் நல்ல பீஸாக போட்டு நல்ல ஹெல்த்தியான முறையில் செஞ்சு தரலாம். கடைசியாக சின்ன சின்னதாக நுணுக்கி வச்ச குருமிளகை தூவி விட்டு சாப்பிட கொடுத்துருங்க. ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.